ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் TNPSC group 10 group 4க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ நானும் அப்படி தான். ஆனால் இந்த 2025 கிடையாது. ஸோ என்னோடது 2026, அதாவது எனக்கு வந்து அடுத்த வருஷம், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ இந்த செப்டம்பரில் 28 நடக்கக்கூடிய TNPSC group 2 வந்து நான் அப்ளை பண்ணல. ஸோ நெக்ஸ்ட்டு இது, அதாவது இப்போ எனக்கு டைமும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த இதில் நான் கொஞ்சோண்டு படிச்சுட்டு போய் அட்டன் பண்ணுறதுக்கு நான் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக, அதாவது கரெக்டாக தெளிவாக படிச்சுட்டு போய் நெக்ஸ்ட் எக்ஸாம் அப்ளை பண்ணணும். இதுதான் என்னோடய டார்கெட்டாக இருக்கும். ஸோ வந்து நான் என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படின்னா பாலிட்டி, ஓகேங்களா? ஸோ இப்போ பாலிட்டியில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் லெசன், அதாவது அவங்களோட நேம் வந்து சரியாக தெரில, ஸ்டடி சர்க்கிள்னு சொல்லி லாஸ்ட்டில் இருக்கும். ஸோ அவங்க வந்து மொத்தமாக என்னென்ன பாலிட்டியில் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இம்பார்ட்டன்ட் லெசன் போட்டிருந்தாங்க. ஸோ அதாவது லாஸ்ட்டில் ஸ்டடி சர்க்கிள்னு சொல்லி வரும், ரஞ்சனாவா சஞ்சனாவான்னு தெரில. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், அதை வந்து நான் என்ன பண்ணிட்டேன், தனித்தனியாக நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6th தனியாக, 7th தனியாக, 8th, 9th, 10th, 11th, 12th. இதில் பாலிட்டியில் எந்த லெசன் இம்பார்ட்டன்ட் லெசன், அதாவது சிலபஸ் ஓரியன்டாக இருக்குதுன்னு சொல்லி அது அவங்க வந்து போட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. நான் வந்து அதை டிவைட் பண்ணி 6th தனியாக 7th தனியான்னு போட்டுட்டேன். ஸோ என்னோடய டார்கெட் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி இதில் வந்து நான் பர்சன்டேஜ் வந்து மேக்ஸில் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்து என்ன டாபிக் இருக்குது, ரேஷியோ ப்ரொபோர்ஷன். ஸோ மேக்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி போட்டிருப்பேன், மேக்ஸ் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும், எதுக்கு வந்து கொஞ்சம் அடுத்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது simple interest, compound interest, LCM and HCF, time and work, ratio and proportion, percentage, இதெல்லாமே கொஞ்சம் அதிகமான இது கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரீசனிங்கில் பார்த்தீங்கன்னா dice, number series, letter series, alphabetic, அதுக்கப்புறம் ஆல்ஃபா நியூமரிக், அதுக்கப்புறம் கோடிங், டிகோடிங், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், இது மாதிரி இதுக்கெலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அதாவது இது எந்த சேனலை ரெஃபர் பண்ணியிருப்பேன்னு கூட நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இதுக்கு முன்னாடி வீடியோவில். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பர்சன்டேஜை முடிச்சாச்சு. ஸோ மேக்ஸில் அதுக்கப்புறம் என்னதுன்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன, ஜிஎஸ்சில் எப்படி படிக்க போகிறோம் அப்படின்னா, பாலிட்டியில் நல்லா கேட்டுக்கோங்க, பாலிட்டியில் 6th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு லெசன் இருக்குல்ல, ஸோ அதை தான் நம்ம என்ன பண்ண போகிறேன், ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். அதாவது வந்து லோ ஸ்டாண்டர்ட் வைஸ்லேருந்து போக போகிறேன். அட் the same time நமக்கு வந்து ஈஆர் தங்கமுத்து சார் இருக்காங்களே, ஸோ அவங்க அகாடமியில் இருக்கக்கூடிய இப்போ வந்து நியூவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்தியன் கான்ஸ்டியூஷன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன், நோட்ஸை சைட் பை சைடு எடுக்க போகிறேன். ஸோ வந்து ஈஆர் தங்கமுத்து சாரோடைய நோட்ஸ் வந்து சைட் பை சைடு கிட்டத்தட்ட ஒரு 10 ஹார்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக எழுதுறதுக்கு டைம் ஆகும், அதை மட்டும் படிக்கவும் செய்யணும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து பாலிட்டி, ஃபஸ்ட்டு நான் பாலிட்டி கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஏன்னா எதுக்கு வந்து ஹை மார்க்ஸ் இருக்குது, எதுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது, ஸோ அதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம சூஸ் பண்ணணும்.
ஸோ நான் என்ன படிச்சுட்டு இருக்கேன்னா பாலிட்டி. ஸோ இதுக்கப்புறம் எந்த இதுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குது, மார்க்ஸ் அதிகமாக வரும். ஸோ அந்த இதை தான் நெக்ஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ நான் இது வந்து எப்படி எதுக்காக நான் வந்து இந்த இதுக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன்னா, ஸோ அப்ளை பண்ணலை. ஸோ அது ஒரு விஷயமா இருக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட்டு இதை நம்ம அட்டன் பண்ணும்போது நம்ம தெளிவாக படித்து நம்மளோட கான்ஃபிடென்ட்டோடு நம்ம வந்து அந்த எக்ஸாமில் ஹாலில் உட்காரும்போது நமக்கு இருக்கிற அதை எழுதி முடிச்சுட்டு நம்ம கரெக்டாக படித்ததெல்லாம் வந்திருக்கும். ஸோ அதை எழுதி முடிச்சுட்டு ரிட்டன் வரும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும். அதில் நமக்கு கஷ்டப்பட்டு படித்து அதுலேருந்து ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் வந்து அந்த ஜாப் வந்து நமக்கு உண்மையிலே ஒரு விலை மதிக்க முடியாததாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால என்னோடய இது வந்து கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. என்னோடய படிப்பை வந்து நான் விட மாட்டேன். ரெகுலராக வீடியோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த டாபிக். மேக்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் மேலே உள்ள ரெண்டு பாக்ஸ் வந்து மோஸ்ட் ப்ரிஃபரன்ஸு, கீழே உள்ளது வந்து அடுத்த ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுத்து இது பண்ணிக்கோங்க வந்துட்டு. இது வந்து ஹர்ஷா tnpsc அவங்க வந்து ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்க தான் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இன்றைக்கி வந்து டைம் வந்து இப்போ 9:15 கிட்ட ஆக போகுது. ஸோ வந்து இப்போ நான் என்ன படிக்க போகிறேன் அப்படின்னா மேக்ஸ் டாப்பிக்கில் ரேஷன் ப்ரொபோர்ஷன் பார்ப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஜிஎஸ்சில் வந்து 6th standard பாலிட்டியில் என்ன லெசன் ஃபஸ்ட்டு இருக்குது அதை தான் நான் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண போகிறேன். ஸோ அது ஃபஸ்ட்டு லெசன் என்ன இருக்குது நான் உங்ககிட்ட அதையும் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு லெசன் 6th standard பாலிட்டியில் இந்திய அரசமைப்பு சட்டம்னு சொல்லி இருக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ER Thangamuthu சாருடைய நோட்ஸும் எழுதிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நான் ஃபாஸ்ட்டாக படிக்க மாட்டேன், தெளிவாக நிதானமாக படிப்பேன். ஸோ வந்து அடிக்கடி டெஸ்ட்டும் வந்து ஓரல் லைவ் டெஸ்ட்டும் பண்ணுவேன். ஸோ மண்டே வந்து உங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன்ஸ் வந்து ஓரல் லைவ் டெஸ்ட் வரும். ஓகேங்களா? Okay, bye.